சன்யோலி அங்கேருந்து தாஹே அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட ஃபேக்ட்ரி, பெர்ஃப்யூம் ஃபேக்ட்ரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பெர்ஃப்யூம் ஃபேக்ட்ரிக்காக வரும்போது அந்த நம்மளை பிக்கப் பண்ணுற வர்றேன்னு சொன்ன ஆளுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஹைவே ஹைவே எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுதுன்னாக்கா பெரிய பெரிய ட்ரக்கு, பஸ்ஸு எல்லாமே க- நம்ம ஊருக்கு போகிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. எல்லாமே அற்புதமாக இருந்துச்சு. இந்த ஏரியாக்குள்ளே போகும்போது எனக்கு எப்படி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அடுத்த வீடியோவில் வரும். நீங்கள் அதை பொறுமையாக இருந்து பாருங்கள். நம்ம உள்ளூர் புதுக்கோட்டை, சேண்டாக்கோட்டை, இந்த இது மாதிரி இடத்துக்குலாம் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த பைக்கில் உட்காந்துருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ட்ரிப் அடிக்கக்கூடிய ஆளுங்க. நீங்கள் எங்கே சொன்னாலும் அவங்க கொண்டு போய் விட்ருவாங்க. எந்த ஏரியாவுக்கு போனாலும் சரிங்க, ஒரு பழக்கடை பார்க்க முடியுது, நிழல் கூட பார்க்க முடியுது. அப்படியே நாங்கள் பஸ்ஸில் போகலை, அவர் வந்து நம்மளை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டார். சொன்ன மாதிரி ஆன் டயத்துக்கு வந்துட்டார் அவரும். நாங்கள் வந்து இறங்கி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்தார் நம்ம சொன்ன டயத்துக்கு. ஸோ இந்த வீடியோ ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. உங்களுக்கு பெர்ஃப்யூம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுனாக்கா நம்மளுடைய ஃபாரஸ்ட் டாட் காமில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நம்மளுடைய ஷாப்பில் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி போன ஒரு விஷயமும் பெர்ஃப்யூம் ஃபேக்ட்ரிக்காக தான். அது அடுத்த வீடியோவில் வரும், காத்திருந்து.